CinnamonGrand hotel room தான் பார்க்க போகிறோம்.
லோட்டஸ் டவர் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா
ஒரு ஸ்ப்ரிங்ல ஜம்ப் பண்ற மாதிரி தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா விஜே சித்து vlog பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
படங்கள்ல நாங்கள் வில்லங்கள் எல்லாம் போட்டுட்டு வரைக்கும் தான் பார்த்துருக்குறோம்.
இது இங்கால அந்த படத்தை வாடி குளிக்கிறாங்க ஏற்ற மாதிரியான ஒரு அமைப்பு அடிக்கிற துவக்க சொல்ற மாதிரி அடியில மேலே ஜம்ப் பண்ணி கொண்டு போகும் போல கிடக்குது.
அடிக்கிற என்ன தெரியும் இந்த வைனுகள் குடிக்கக்கூடிய மாதிரி.
ஜூஸ் ஐட்டமே 3200ண்டா மற்றதுகள் எல்லாம் என்ன மாதிரி வெளியே என்னன்னு தெரியும்.
கொண்டு போறேன். கொடுக்குற காசுக்கு சும்மா விட்டுட்டு போயிடலாம் தானே.
வணக்கம் MS, நாங்கள் இன்றைக்கு CinnamonGrand hotel room தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இதான் ரூம் நம்பர் 336. பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் கார்டு தந்திருக்கிறாங்க. கார்டு கீ இதைத்தான் இதில் போட்டோம்னா அது கீ சரியாக இருந்தால் தான் ரூம் திறக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளே போனோம்னா இருட்டாக இருக்குது. எங்களோட கீ எடுத்து இதில் பின் பண்ணால் தான் லைட் எரியும். நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் எந்த மாதிரி இருக்குன்றதை பாப்பா சுற்றி வாங்க உள்ள.
இப்போ இது கதவை பூட்டிட்டு இந்த லோக் போடணும். போட்டால் தான் இப்போ யாரும் வந்து கதவை திறக்கணும்னா தெரியாதாக்கள் நாங்கள் சேஃப்டிக்காண்டி இந்த லோக் போட்டிருக்குது. அப்போ தான் இப்போ திருட நேரம் வந்தாலும் அதை நான் ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கால வந்து பார்த்தோம்னால் என்ன இருக்குன்னா ஒரு வியூவை பார்ப்போம் நாங்கள். இங்கால ரூமுன்ற வியூவை காட்ட இதில் பார்ப்போம். ரெண்டு டபுள் இது போட்டிருக்காங்க ஸ்க்ரீன் கர்டின். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்விம்மிங் பூல் வியூவோட தான் தந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்ல ஃபுல் வியூ. அங்கால அப்படியே லோட்டஸ் டவர் இருக்குது. கலர் கலராக லைட் எல்லாம் மாறிக்கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கால கீழே அப்படியே இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ சில பேர் எல்லாரும் ஒர்க்கர்ஸ் எல்லாம் வருவினம் இந்த ஹோட்டலுக்கு. அப்போ இருந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி, இல்லாட்டி படிக்கக்கூடிய மாதிரி, ஏதாச்சும் வேலை செய்யக்கூடிய மாதிரியான ஒரு கதிரை செட்டப்பையும் இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு மேசை அப்படி அந்த சார்ஜ் பின் எல்லாம் கோல்டெல்லாம் அடிச்சிருக்குது. அது எல்லாம் இதில் என்னென்னா இந்த ரிவ்யூ அதை ஸ்கேன் பண்ணி சொல்லக்கூடிய மாதிரி QR கோடில் போட்டிருக்கணும். இப்படி எங்கால வந்தோம்னால் பார்த்தா ஒரு சேர் போட்டிருக்குது. இதில் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கொள்ளலாம். மெத்தையை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு பெரிய தலையணி ஒன்று வச்சிருக்கு. தொடவே பார்த்தீங்கன்னா தெரியும் பஞ்சு மாதிரி கிடக்குது. என்ன பெரிய தலையணி. இதுல 4 தலையணி வச்சிருக்கு, டபுள் பெட் தான். இது என்னத்துக்குன்னு எனக்கு தெரியல. எனக்கு எல்லா இடத்துலையும் பார்க்குறேன், ஆனால் இது என்னத்துக்குன்னு தெரியல. அதற்கா பார்த்துட்டு தெரிஞ்சுதா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம ஏசியை தாங்கிக் கொள்ள மாதிரி நல்ல ஒரு பெரிய ஒரு கம்பளி போர்வை உண்டு. நல்ல சரியான மொத்தம் பட்டுதான் சட்டப்படி ஃபீல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கைக்கே தெரியுது என்ன ஜம்பிங் பண்ணுது, ஒரு ஸ்ப்ரிங்ல ஜம்ப் பண்ற மாதிரி தான் இருக்குது. இது தூக்கி எறியும் போல கிடக்கு. இதுல ரெண்டு போல்ல ரெண்டு பெயிண்டிங் கொள்ளி இருக்கு. இதுலயே ஒரு பெயிண்டிங், இதுலயே ஒரு பெயிண்டிங் கொள்ளி இருக்குது. இந்த தோடா படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதுல அந்த காத்தை இப்படி பெயிண்டை விசுக்கி போட்டு அது ஒரு பெரிய விலக்கி. இப்ப இதுல என்ன இருக்குன்னே எனக்கு தெரியல. ஆனா இதுல சும்மா கொண்டிருக்காங்க. அதான் அந்த ஃபீல் தான் இருக்கு. இப்படியே இங்க வந்தோம்னா உனக்கு இதில் அயன் பண்ணிட்டு கொழுவுறாக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹேங்கர்ஸ் எல்லாம் வச்சிருக்குது. அயன் பாக்ஸ் இருக்குது. இதில் ஒரு லொக்கர் ஒன்று வச்சிருக்குது. இப்போ வர்றார்கள் எல்லாம் நகைகள் காசுகள் அதுகள் எல்லாம் கொண்டு வரக்கூடும். அப்போ அது சேஃப்டிக்காண்டி லொக்கர் அதோட பின்னுகள் ஏற்ற மாதிரி சொல்லி வச்சிருக்குது. இது என்னத்துக்கண்டால் இப்போ குளிர் தானே, இதுக்கு ஏசி அதுக்கு ஏற்ற மாதிரி இதை போட்டு நடக்குன்னு கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு செருப்பு ஒன்று வச்சிருக்குது. நாங்கள் அதை போடுவோம். அதெல்லாம் லாஜிக்கில் CinnamonGrand பேக் வச்சிருக்குது. டஸ்ட்பினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு புத்தகம் அது வச்சிருக்குது. இதில் பார்த்தோம்னா ஹேர் ட்ரையர் வச்சிருக்குது. இப்போ நாங்கள் முழுகிட்டு என்னென்னா ஹேர் காய வைக்கிறாக்காண்டி தலைமயிரை நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டபுள் டோர் மாதிரி தள்ளி போகிற மாதிரி இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைனீஸ் படங்கள்ல எல்லாம் வந்து போட்டு கொண்டு அந்த கராட்டி அடிக்கிற மாதிரியான ஒரு உடுப்பு உண்டு. இது ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு போடுறேன்னு நினைக்கிறேன். படங்களில் நாங்கள் வில்லங்கள் எல்லாம் போட்டுட்டு வரைக்கும் தான் பார்த்துருக்குறோம். அப்படியான ஒரு உடுப்பும். மற்ற இதை என்னத்துக்கண்டா அயன் பண்ணுறாங்க. இப்போ இதை இப்படி எடுத்து விரிச்சு வச்சுட்டு அயன் பாக்ஸால் அயன் பண்ணி கூடிய மாதிரியான ஒரு செட்டப்லாம் செஞ்சுருக்காங்க. இதை முதல்ல பூட்டிக்கொள்வோம். இங்கே பக்கம் அப்படியே பார்த்தோம்னா வாஷ்ரூம் இருக்குது. வாஷ்ரூமுக்குள்ளே போய் என்ன மாதிரின்னு பார்ப்போம். இதில் ஒரு நல்ல ஒரு பெரிய கண்ணாடி ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ரெண்டு விதமான கண்ணாடி இருக்குது. இங்கால இங்காலே மாற்றிக்கொள்ளலாம். குவிவாடி குழிவாடி என்று ரெண்டு இருக்குது. இதுதான் எங்களோட தோட்டம் கதவு. இதில் கொஞ்சம் சாமான்கள் வச்சிருக்கணும். என்னென்னா ஹேண்ட்மேட் சோப்புன்னு ஒன்று வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கால ப்ரஷ் வச்சிருக்கணும். அதோட ஷாம்போ, ஷவர் ஜெல், பொடி லோஷன் ரெண்டும் வச்சிருக்கணும். இது ஷவர் கேப். இப்போ குளிக்க தலை நனையக்கூடாதுன்றதுக்காண்டி அந்த தலைக்கு போடுறது, அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்ல எல்லாம் போட்டிருப்பினம். அப்படியான ஒரு இது. அதோட டிஷ்யூ அது இதில் தண்ணி வரக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன துவாய் ஒன்று வச்சிருக்குது, டவல் அதுவும் இருக்குது. இதுவும் சின்ன ஏதோ துளைச்சி கொள்றாங்க வச்சிருக்கணும். ஒரு பின் ஒன்று வச்சிருக்கணும் வாஷ்ரூமுக்குள்ளேயே. இது குளிக்கிறாக்கு, இப்போ ஷவரில் குளிக்கிறாக்கு முழுகிறாக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அமைப்புலாம் இந்த இது செஞ்சிருக்கணும். இப்போ தண்ணி வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த கண்ணாடி செப்பரேட் ஆக்கி வச்சிருக்கணும். இங்கால கொமோட் இருக்குது. இங்கால அந்த படத்தை வாடி குளிக்கிறாக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அமைப்பு ஒன்று செஞ்சிருக்கணும். அதுலேயும் ஒரு சோப் வச்சிருக்கணும், ஹேண்ட்மேட் சோப். இங்கே பெரிய பெரிய ஒரு டவல் ஒன்று வச்சிருக்கணும். துவாய் ஒன்று ரெண்டு வச்சிருக்கணும், ஒன்று இல்லை ரெண்டு வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா விஜே சித்து விளாக் பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் ஹர்சத்தானாக்கள் அந்த துவாயெல்லாம் ஆட்டையை போட்டு கொண்டு போகிற மாதிரியான இதுகள் பார்த்துருப்பீர்கள். இங்கே இதெல்லாம் இது உண்மையாகவே நீங்கள் பார்க்கணும். இந்த தண்ணி இந்த ஃபோர்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும்.
அடிக்கிற துவக்க சுடுற மாதிரி இருக்கு. இதுக்குள்ள இதை பாய் கேட்க எப்படி இருக்கோ எனக்கு தெரியல. அடிக்கிற அடியில் மேலே ஜம்ப் பண்ணி கொண்டு போகும் போல கிடக்குது. இது அப்படியே வெளியில் வருவோம். வெளியில் வந்தோம்னா தண்ணி போத்தல் ரெண்டு வச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு கண்ணாடி தண்ணி போத்தல் வச்சிருக்குது. அதில் அமெரிக்கன் ரெண்டு அடிச்சபடி கிடக்குது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தண்ணி போல தான் கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுலையும் ஹோல்டர் கொழி இருக்குது, சார்ஜிங் கேபிள், அதில் சார்ஜ் அடிச்சு கொள்ளலாம். இது மாதிரி கீழேயும் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வச்சிருக்குது. இப்போ வர்றாக்கள் கூல் ட்ரிங்க்ஸ் அதுகள் கொண்டு வருவினம். அப்போ அதுகளை ஃப்ரிட்ஜுக்கு கூலாக வச்சு குடிக்கக்கூடிய மாதிரியான செட்டப்புகள் எல்லாம் செஞ்சிருக்கணும். அப்படியே இங்கால பார்த்தோம்னா இப்போ குடிக்கிறாங்க ஏற்ற மாதிரி கிளாஸுகள் ஒரு ஒரு வெரைட்டியாக வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வைனுகள் குடிக்கக்கூடிய மாதிரி இதுகளெல்லாம் சும்மா படங்களில் பார்த்தனாங்களா, அதனால் வழியாக தான் சொல்கிறேன். இப்படியே இது திறக்கிறது. இங்கே மேலே வந்து பார்த்தோம்னா இப்போ டீ போடுறாங்க ஏற்ற மாதிரி இந்த இது coffee mate and Nescafe white sugar. White சுகருக்கும் brown சுகருக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியல. இதுவும் நிற்குது, அதுன்ற வித்தியாசத்தையும் பார்ப்போம். இது ப்ரௌன் சுகர், அது ஒயிட் சுகர். ரெண்டுமே ஒரே இனிப்பு தான் எனக்கு தெரியுது. வித்தியாசம் இருக்கும் தெரியல. இப்போ இவ்வளவு நான் குடிக்க மாட்டேன் எப்படியும். இப்போ குடிக்கல, இப்போ மிஞ்சுதுண்டா அடிச்சு பேக்கில் அடிச்சு கொண்டு வரேன். கொடுக்குற காசுக்கு சும்மா விட்டுட்டு போயிடலாம் தானே. அப்போ அடிச்சு போயிட்டு பேக்கு என்ன போட்டு கொண்டு போடுறது தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே இப்போ தண்ணி ஹீட் பண்ணுறாக்கு ஹீட்டர் வச்சிருக்குது. இங்கால கிளாஸுகள் அப்படி என்ன ஒரு சைஸில் வச்சிருக்குது. இந்த இதுலேயும் ஒரு லாச்சி இருக்குது, சின்ன கிளாஸ் கூடிய மாதிரி. இந்த சைஸை பார்த்தா தெரியும், நல்ல சரியான குட்டியா இருக்குது. அப்படியே இங்க சாத்திட்டு அங்கால் பக்கம் போவோம். இங்கால் பக்கம் போனோம்னா இதுல கொண்டு வர லக்கேஜ் அதுகெல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு மேசை செட்டப்ல வச்சிருக்குது. இதுல ஒரு டிவி இருக்குது. இப்போ நாங்க இதுல படுத்திருந்தபடியே பார்க்கக்கூடிய மாதிரி நல்ல ஒரு அந்த மெத்தையை பார்க்க பார்க்க ஜம்மன் இவ்வளோ போல அந்த ஃபீல்லாம் இருக்குது. ஏன்னா சரியா அந்த ஒரு ஸ்ப்ரிங் இருக்கிறதால அந்த அப்படியே ஜம்ப் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படிங்க இதுல பார்த்தோம்னா மெனு கார்டு இருக்குது, பிரேக்ஃபாஸ்ட்டுக்குரிய மெனு கார்டு. விலையில பார்த்தோம்னா ஐயோ என்ன சரியான விலையா கிடக்குது, சொல்லி வேற இல்லை. இங்கே இதில் பிரேக்ஃபாஸ்ட்டு 2200, 3200, ஜூஸ் ஐட்டமே 3200ண்டா மற்றதுகள் எல்லாமே என்ன மாதிரி விலைன்னு எனக்கு தெரியல. இந்த மெனு கார்டை வடிவா சூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான கொள்ளை அடிக்கிற மாதிரி விலை தான் இருக்குது. இதில் நாங்கள் இந்த விலைங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வேணுமான இதுகளை ரிசப்ஷனுக்கு அடித்து, அதில் டெலிஃபோன் இருக்குது காட்டியிருப்போம். அதுக்கு அடித்து நாங்கள் ஆர்டர் பண்ணி ரூமுக்கே கொண்டு வந்து தருவினோம். அது மட்டும் இல்லாமல் இங்கால பார்த்தோம்னா இங்கால இங்கே ஏசியை நாங்கள் கூட்டி குறைக்கிறாங்க ஏற்ற மாதிரியான செட்டப் வச்சிருக்கு. இங்கே மேலே இதால ஏசி காற்று வரும்.
அப்படியே இங்கால பார்த்தோம்னா லைட் இருக்கு, ஸ்டாண்ட் இதுல சுவிட்ச் இருக்குது. இப்போ அடிக்கணும். இதுல சார்ஜர் பின் அடிச்சு கொள்ளலாம். நல்ல பெரிய தலானியில தான் இருக்குது. இந்த நல்ல பெஸ்ட்டாக தான் இருக்குது. இதுல அந்த டெலிஃபோன் அதுகள் இருக்குது, அங்கால இருக்குது. இதுல ரெண்டு இது வச்சிருந்தவங்க, ஒரு பென்சிலும் நோட் பண்ணக்கூடிய மாதிரி. இப்போ நாங்களே இது நோட் பண்ணணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சீட்டும் வச்சிருக்காங்களா இந்த CinnamonGrand Colombo அந்த ஹோட்டல் பேரோட. அப்படியே இதுல இருக்கக்கூடிய மாதிரி ஒரு இடம் உண்டு. நல்ல செட்டப் தான் இருக்குது. இப்போ இதுல என்னண்டா, நீங்க இதுல வீடியோ பார்க்குறார்கள் கணக்கு பேர் இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருப்பீங்க. இப்ப நீங்க கூட சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ இதே மாதிரி என்னென்ன இடங்களுக்கு போறோம், என்ன மாதிரி வீடியோன்றது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து உங்களோட வீடியோவில் இணைஞ்சு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. இதோட நன்றி.